இப்போ அதுக்கு பதில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ கட்சிக்காரங்கெல்லாம் இன்னைக்கு கூட ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு மதியானம் பார்த்தோம். எம்ஜிஆர் இருக்கும்போது சாராயம் குடிச்சு செத்தாங்க, ஜெயலலிதா இருக்கும்போது சாராயம் கொடுத்தாங்க, அதுவும் இதுவும் ஒரே இதுதானே. ஆனால் அதை பார்க்கக்கூடாதுன்னு ஒருத்தர் பேசினார் கம்யூனிஸ்டுக்காரர். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் தப்பு செய்யறேன்னா இப்போ நீங்க வரீங்கன்னா நீங்க அதை சரி கட்டணும். இப்போ நான் தப்பு செஞ்சு என்னையே சொல்லிக்கணும், அவரும் வந்தாருன்னா எப்படி அர்த்தம்? சரி புரியுங்களா? இப்ப நான் தப்பு செய்யறேன், என்ன பார்த்துன்னா அவர் அந்த காலத்துல அவர் செய்தாரு, அந்த காலத்துல அவர் செய்தா, நீ திருந்து இன்னைக்கு எத்தனை பேர் உயிர் போச்சு, எவ்வளவு நஷ்டம், அது கவர்மெண்ட் தான் பார்க்கணும். கவர்மெண்ட் தான் முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அவங்களாம் தெரியாம நடக்கும். கீழே போலீஸாக கீழ் மட்டத்துல இருந்து மேல் மட்டம் வரலும் கண்டிப்பா தெரியும் சாராயம் விற்கிதுன்னா. இப்ப இங்கெல்லாம் ஒயின் ஷாப்பு தான் விற்கிறாங்க, ஒயின் ஷாப்பு தான். ஆனா ஊர் நாட்டுல அந்த ரேட்டு கம்மியான்றதால பண்றாங்க. இது நஷ்ட ஈடுலாம் நான் என்ன சொல்றேன்னா, அது யாரு வித்தாங்களோ அவங்ககிட்ட தான் அந்த நஷ்ட ஈடை நம்ம கொடுக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த பயம் வரும். நஷ்ட ஈடுன்னா யாரு இத்தனை வருஷமா வித்தாங்களோ அவங்ககிட்ட தான் இந்த நஷ்ட ஈடை வாங்கி பொது ஜனங்களுக்கு கொடுக்கணும். அது பண்றதும் எனக்கு விருப்பம் கிடையாது. அவங்ககிட்ட தான் யார் எதுக்கு உடந்தையா இருந்தாங்களோ அவங்க பிடிக்கணும், தண்டனை கொடுக்கணும். அவங்க பொருள் தான் இவங்க பறிமுதல் பண்ணணுமே தவிர வேற அரசாங்கத்துல இருந்து 10 பைசா கொடுக்க கூடாது. இதுதான் சொல்றேன். இப்ப நான் ஒருத்தன் தப்பு செய்யறேன்னா அவர் அப்ப செய்தாரு. இப்ப மத்தியானம் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, நான் பார்த்தேன் டிவியில, கம்யூனிஸ்டுக்கார தான் கொடுத்தாரு. எம்ஜிஆர் காலத்துல செத்தாங்க சாராங்குடிச்சு, ஜெயலலிதா காலத்துல சாராங்குடிச்சு செத்தாங்க, அதே மாதிரி இப்போ சாகுறாங்க அப்படின்னா அப்ப கம்மியா இருந்து இப்ப அதிகமாயிடுச்சு. அப்ப 10 பேர் 20 பேர் தான் சாவாங்கன்னா இப்ப நூத்து கணக்குல வந்துடும் சாவு எப்படியும். இது அவங்க கண்டுக்காம பண்ண. அதான் நான் என்னுடைய கோரிக்கைன்னா, நான் தப்பு செய்யறேன்னா நீ வரேன்னா நீ திருத்தணும். அதை திருந்தாம இருக்கு தப்பு யாருடைய தப்பு? அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாது இல்ல, நான் திருந்தணும்ல. இப்ப நான் அடுத்தவங்களை குறை சொல்றேன்னா நான் திருந்தணும். அது உயிர் போயிடுச்சு போயிடுது, அவங்க கஷ்டம்தான், அது கொடுத்துதான் ஆகணும். அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. போனது போனது தான். அவங்களாம் எல்லாம் கூலி ஆளுங்க தான், விவசாயிங்க தான், அது கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். இன்னும் கூட அதிகமாக கூட கொடுக்கலாம். ஆனா இந்த சாராயம் விற்கிறவங்க கிட்ட வசூல் பண்ணணும் என்னுடைய கோரிக்கை. யார் அதில் மாட்டுறாங்களோ, சாராயம் விற்கிறதுன்னு யாரு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்ககிட்ட அவங்க நிலத்தை பறிமுதல் பண்ணி விற்று பொது ஜனங்களுக்கு கொடுக்கணும். அதான் என்னுடைய இது. எல்லாம் அவங்கவுங்க ஆதாயத்துக்கு தான். நாம குரல் கொடுத்தா நம்மளை பத்தி தப்பா நினைப்பாங்க. சினிமா என்னன்னா ரிலீஸ் ஆகாம பண்ணிடுவாங்க. இப்படி ஒரு பயம் இருக்குது இல்ல.
நாம குரல் கொடுத்தோம்னா நம்ம பொழப்பு கட்டுறது இல்லை அப்படின்னு அவங்க சினிமாக்காரங்க குரல் கொடுக்கறது இல்லை. இன்னும் வரணும். அவங்க எங்க யாரு இந்த காலத்துலலாம் அதெல்லாம் காலம் மாறி போச்சு. இப்ப யாரும் அவங்கவுங்க சுயநலம் தான் அதிகமாக தவிர பொது நலனத்து கிடையவே கிடையாது. பொது நலனத்து கிடையவே கிடையாது. சுயநலம் ஜாஸ்தி, 90% வந்துருச்சு சுயநலம். 10% தான் அப்படியே ஊசலாடின்னு இருக்குது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.